மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு இந்த வார ஆரம்பமே வந்து உங்களுக்கு ரொம்ப அமக்கலமா இருக்க போறது. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு குருவுடைய 9ஆம் பார்வை அப்படிங்கிற அந்த விசேஷ பார்வை படுகிறது. இது நாள் வரைக்கும் சனி பகவான் வந்து ராசியிலேயே உட்கார்ந்து கொண்டு ஏழரை சனியாக பாடாப்படுத்தின்னு இருக்கார். இப்போ ஜென்ம சனியாக இருக்கார். அந்த தொல்லைகள்ல இருந்து, அதுவும் வக்ரமாக வேற இருக்கார், அந்த தொல்லைகள்ல இருந்து கொஞ்சம் ஒரு விடுபடக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு ஆரோக்கிய தொந்தரவு இருந்திருக்கு. பிரயாணங்களோ இல்லாட்டி விரயங்களோ, ஊர் விட்டு ஊர் போய் அங்கே கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறதோ, இந்த மாதிரி பல விதத்துலையும் சங்கடங்களை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஆனால் அது எல்லாமே இப்போ படிப்படியாக மாறக்கூடிய காலகட்டம். பல பேருக்கு வந்து குழந்தை பேர் சம்பந்தமாக இருந்த விஷயங்கள், அதில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். இன்னும் வந்து சொல்லப்போனால் அப்பாவோட உங்களுக்கு இருந்த அந்த உறவு சிக்கல் அப்படிங்கிறது அருமையாக தீரக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு லக்னத்திற்கு 5இல் இருந்து கொண்டு குரு பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் படுறது அப்படின்னா விருச்சிகம், மகரம், அப்போ உங்களுடைய ராசி லக்னத்தையும் அவர் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 9ஆம் இடமான விருச்சிகத்தை அவர் பார்க்குறார், 11ஆம் இடத்தையும் பார்க்குறார், லக்னத்தையும் பார்க்குறார். இப்போ என்ன ஆகும்னா பூர்வீக வாழ்க்கை வகையிலோ இல்லாட்டி அப்பா மூலமோ உங்களுக்கு வந்து ஒரு இது நாள் வரையும் ஒரு பெரிய கோஆப்ரேஷன் இல்லை, அப்பா நம்ம சொல்ற விஷயங்களை ஏற்றுக்கல, ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கு, மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இப்போ மாறும். அவருக்கு ஆரோக்கியத்தை தொந்தரவுகள் இருந்தாலும் அது சரியா போகும். அரசு வழியில ஏதாவது ஆதாயங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அது எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மாதிரி பல அடுக்கடுக்கான பல நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இந்த வார ஆரம்பமே இருக்கிறது. வார ஆரம்பத்துல சந்திரன் எங்க இருப்பார்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல இருப்பார். 6, 7, 8, 9ங்கிற இடத்துல தான் அவருடைய பிரயாணம் இருக்கும். வாரத்தின் நடுப்பகுதியில் உங்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இருந்தால் கூட எதிரிகளை வந்து வெற்றி பெறுவது, வழக்குகள்ல வந்து ஒரு நல்ல விதமான நமக்கு சாதகமான போக்குல அந்த வழக்கு திரும்புறது, அந்த மாதிரி எதிரிகளே வந்து நம்ம கிட்ட ஓகேன்னு சொல்லி அவங்க சரண்டர் ஆகி போறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். அப்போ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதற்கு உண்டான தீர்வு இதை நோக்கி தான் அப்படின்னு நமக்கு அது தெரியக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால சிக்கல்களிலிருந்து நீங்கள் அழகாக வெளிவர முடியும். மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய கணவன் மனைவி உறவு அல்லது திருமண விஷயங்கள், இதுல மட்டும் கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருக்கு அப்படிங்கறத மறுப்பதற்கு இல்லை. ஏன்னா சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துல போய் நீச்சகதியில தான் உட்கார்ந்துட்டு இருக்கார். நீச்ச பங்கம் நடுவுல அவருக்கு கிடைக்கிறது எல்லாம் நம்ம சொன்னா கூட ஆட்சி பலத்தோடு அவர் வந்து துலாம் வீட்டிலே போய் அடுத்து அமரப்போகிறார். அது வரைக்குமே கொஞ்சம் சுமாரான காலகட்டம் தான் இது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன் போய் 7ஆம் இடத்துல உட்காரும் போது அடுத்தவருடைய ஒத்துழைப்பு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அதனால பிறரை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைப்பதோ அதெல்லாம் வந்து எதுவும் பண்ண வேண்டாம். தொழில புதுசா ஏதாவது முதலீடு போட போறேன், இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதுல எனக்கு ரிட்டர்ன்ஸ் நல்லா இருக்குமா அப்படின்னா அதற்கெல்லாம் இது உகந்த காலகட்டம் அல்ல. உங்களுடைய வேலை சம்பந்தமாகவோ உங்களுடைய தொழில் சம்பந்தமாகவோ உங்களுடைய விதையை யூஸ் பண்ணி நீங்க ஒரு இடத்துல அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணி நீங்க ஒரு வேலை செய்யறீங்க அப்படின்னா அதுல இருந்து அந்த தடைகள் அது எல்லாமே விலகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னே நம்ம சொல்லலாம்.